ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு எல்லாருக்கும் பிரியோசனமான ஒரு வீடியோ விடலாம்னு நினைக்கிறேன். எப்படி Sugar pearls கேக்குக்கு வைக்கிற முத்து, அந்த முத்து வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லி எல்லாரோடையும் பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். எனக்கும் தெரியாது, நான் நானும் சில வீடியோவில் பார்த்து தான் தெரிஞ்சு கொண்டது. இது நான் முதல் தடவை முயற்சிக்கிறேன், ஏற்கனவே செய்யலை. அது அது ஒரு வீடியோவாக போடலாமென்று செய்கிறேன். அதுக்கு ஃபொந்தம் தேவை. ஃபொந்தம் ஃபொந்தம் வந்து கடையிலையும் வாங்கலாம், வீட்டிலையும் செய்யலாம். வீட்டில் செய்கிற ஃபொந்தம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நான் ஒரு வீடியோவில் அடுத்த வீ வார வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். மற்றது வந்து சுகர் ஃப்ளேர்னு சொல்கிற ஒரு பவுடர், சுகர் பவுடர். அது நான்
அமேசானில் எடுத்தது. இதான் அந்த பவுடர். ஒரு சின்ன பாக்ஸ், கொஞ்சம் பட்டர், ஃபொந்தம். ஃபொந்தம் குழைக்கக்குள்ளே கொஞ்சம் பட்டரை கையில் தடவிட்டு குழைச்சா சரியான சாஃப்டாக இருக்கும். கடையில் வாங்குகிற ஃபொந்தம் கல்லாக இருக்கும். கொஞ்சம் பட்டர் தடவிட்டு குழைச்சா நல்லா சாஃப்டாக வரும்.
இந்த முத்து வந்து நாங்கள் எங்களோட அளவு கேட்டு சின்ன முத்தாக உருட்டலாம், பெரிய முத்தாக உருட்டலாம். உங்களுக்கு எப்படி அளவு தேவையோ அப்படி உருட்டி எடுக்கலாம்.
ஓகே, கொஞ்சம் முத்து உருட்டி இருக்கிறேன். இப்போ அது எப்படி அந்த பவுடரையும் முத்தையும் போ போட்டு கலக்க அந்த முத்து எவ்வளோ வடிவாக வருதுன்னு பாருங்க. அந்த பவுடர் சின்ன பிள்ளைகள்ட்ட இருந்தால் அந்த பவுடர் தொட விடாதுங்க. அது வந்து sugar powder தான். சில பேருக்கு அலர்ஜிக்காக இருக்குது மூக்குகளுக்கு போனால். பவுடர் கொஞ்சம் அந்த பாக்ஸுக்குள்ளே போட்டுட்டு அந்த முத்தையும் எடுத்து அந்த பாக்ஸுக்குள்ளேயே போடணும். எல்லா முத்துக்குள்ளேயும் அந்த கோல்டு முத்து ஒரு வடிவு, கோல்டு சில்வர் சில்வர்லேயும் இருக்குது. எல்லா எல்லா கலர்லேயுமே இந்த பவுடர் இருக்குது. நிறைய இடத்துல கமெண்ட் பண்ணி எடுக்கலாம். அமேசானில் எல்லாருக்கும் வசதியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. எல்லா கடையிலையும் இது இருக்காது கூடுதலாக. நான் தேடி பார்த்து கிடைக்காம தான் அமேசானில் கொடுத்தது. அதை கலந்தாச்சு. இப்போ பாருங்கள் அந்த முத்து இவ்வளோ வடிவாக வந்துட்டுண்டு. நல்ல வடிவை, அது எல்லா இடமும் நல்ல வடிவாக பட்டுட்டு அந்த பவுடர். இதான் அந்த முத்து. இது நாங்கள் பூ செய்துட்டு க்ரீமில் பூவை செய்துட்டு நடுவுக்குள்ளே ஒவ்வொரு முத்து வைக்க வடிவாக இருக்கும். இல்லைண்டா கேக் அந்த சைட்டுக்கு வைக்கலாம். விரும்பின மாதிரி எதுக்கு வேணுமோ உங்களுக்கு வைக்கலாம். இது சும்மா உங்களுக்கு செய்து காட்டுறதுக்கு கொஞ்சம் செய்து நான் நான் இன்னும் நிறைய முத்து செய்ய போகிறேன். இதுதான் அந்த பவுடர். ஓகே, இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிரியோசனமாக இருக்குமென்று நினைக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எல்லாருக்கும் நன்றி. வணக்கம்.